பவள விழா ஆண்டு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டு இன்றைக்கி எழுபத்தஞ்சாவது வருஷம் முடிந்து எழுபத்தி ஆறாவது வருஷம் தொடங்கியுள்ளது. தமிழ்நாடு இவ்வளவு வளர்ச்சி பெற்றுள்ளது. தமிழக மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்திருக்குது. தமிழக மக்கள் தமிழக மக்களுக்கு தமிழ்நாட்டிலே நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தளபதியாருடைய ஆட்சியிலே எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வருகிறார். எல்லாருக்குமான திட்டங்கள் வகுக்கப்படுகிறது. எல்லா பகுதியும் தொழில் வளர்ச்சியிலே முன்னேற வேண்டும். ஒட்டுமொத்த தமிழ்நாடே பொருளாதார வளர்ச்சியிலே ஏற்பட ஏற்பாட வேண்டும். அதற்கேற்றாற்போல் எல்லா பகுதியிலும் தொழிற்சாலைகள் தொடங்கப்பட வேண்டும் என்றெல்லாம் எல்லாருக்கும் எல்லாம் என்ற ஒரு உன்னத தத்துவத்தை வச்சு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆட்சி புரிந்து வருகிறார்கள். ஆகவே இவ்வளவு முன்னேற்றத்திற்கு காரணம் தமிழகம் தமிழ் திராவிட முன்னேற்ற கழகம் எழுபத்தஞ்சு வருஷம் வருஷம் ஆகிறது. தமிழ்நாடு இவ்வளோ முன்னேறியுள்ளது என்றால் அதற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய பங்கு உண்டு. அவருடைய சொல்லும்போது யாரும் அதை மறுக்க இயலாது. அப்புறம் வந்தவங்கெல்லாம் நேற்று பெய்த மழையில் முளைச்ச காளான் தான். அவங்க இன்னும் மக்களோட மக்களாக பழகி மக்கள் வாழ்க்கை தரம் அறிந்து அவருடைய தேவைகளை அறிந்து அதுக்கு நாள் எவ்வளவோ ஆகும். ஆனால் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் எழுபத்தஞ்சு வருஷம் இருக்கிறதுனால ஒவ்வொரு செயல் வீரர்களுமே மக்களுக்காக நம்ம பணிபுரிந்து வருகிறோம். மக்களுக்கு ஏற்ற திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் அவருடைய வழியிலே நல்லாட்சி புரிந்து வருகிறார்கள் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே கிழக்கு மாவட்டம் அந்த பொற் நம்முடைய மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிளி வழங்கும் திட்டத்தை நான் தொலைக்காட்சியிலே பார்த்தேன். மிக நல்ல முறையில் துணை முதலமைச்சர் சின்னவர் உதயநிதி அவர்கள் கலந்து கொள்ளும் போது அந்த நிகழ்ச்சி நல்ல முறையில் ஏற்பாடு செய்திருந்தார்கள். இப்போவும் நான் அவர்கிட்ட அதை பேசினேன், நல்லா ஏற்பாடு பண்ணியிருந்தேங்க அண்ணா சின்ன சொன்னேன். அந்த அளவுக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே நல்ல முறையில் நம்முடைய கிழக்கு மாவட்டம் ஏற்பாடு செய்துள்ளது. இங்கு பெண்கள்லாம் வந்திருக்கிறீங்க. உங்களை பார்த்ததும் எனக்கு தோன்றியது வந்து நிச்சயமாக சமூக நலத்துறை முன்னெடுத்து வருவது எல்லா பெண்களுடையும் கூறி வருகிறது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள்கிட்ட சொல்கிறது என்னென்னா, கரு உருவான முதல் ரெண்டு வயசு வரைக்கும் நம்ம ஆயிரம் நாட்கள் மிகவும் பொன்னான நாட்கள், மிக முக்கியமான நாட்கள். அந்த பெண்கள் அவ்வளோ கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள். காரணம், நம்முடைய பிள்ளை வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், அறிவாற்றல் மிக்க பிள்ளையாக இருக்கணும். ரெண்டு வயசுக்குள்ளே கிட்டத்தட்ட அறுபது சதவீத மூளை வளர்ச்சி பிள்ளைக்கு ஏற்பட்டிருக்குமா ஏற்பட்டுரும். அதனால் நம்ம வந்து பத்து மாதம் பிறந்தது அதுக்கப்புறம் அப்பா முடிஞ்சது என் வேலைன்னு நினைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நமக்கு ரொம்ப அதிக வேலை உண்டு. ரெண்டு வயசு வரைக்கும் நம்ம பிள்ளைய பாலூட்டி சீராட்டி அந்த ஊட்டச்சத்து கொடுப்பது மிக மிக முக்கியமானது. அதை மனசில் வச்சுக்கோங்க, நம்ம வந்து புறக்கணிக்கவே முடியாது. அந்த ரெண்டு வயசு நல்லா வளர்த்துட்டோன்னா பிள்ளை வந்து நல்லா ஒரு அறிவாற்றல் மிக்க பிள்ளையாக இருக்கும், ஆரோக்கியமான பிள்ளையாக இருக்கும், நோஞ்சான் பிள்ளையாக இருக்காது. ஓயாமல் ஆஸ்பத்திரிக்கு போ தூக்கிட்டு போக வேண்டிய தேவை இருக்காது. அதனால் நீங்கள் இப்போவும் நிச்சயம் நிறைய கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட முடியாது தான், வாந்தி வரக்கூடியதாக இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் நீங்கள் ஆறு வகை ஆறு நாள் ஆறு முறை சாப்பிடுங்க, இல்லை ஏழு முறை சாப்பிடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. பிடிச்சதை மட்டும் சாப்பிடுங்க.
எல்லாம் எடுத்துக்கணும்னு தெரியும். எனக்கு இதுதான் பிடிக்கும் அப்படின்னா அதை மட்டுமே நீங்கள் ஆறு நேரம் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நைட்டு வந்து ஒரு எட்டு மணிக்கு மேலே சாப்பிட வேண்டாம், நமக்கு அது செமிக்காது. அதனால் நீங்கள் கொஞ்சம் நிச்சயமாக ஊட்டச்சத்து எடுத்தாகணும், என் பிள்ளைக்காக எடுத்தாகணும். உங்கள் பேரை நிலைநாட்டக்கூடிய பிள்ளை இல்லையா? அதனால் நம்ம பிள்ளை அறிவாற்றல் மிக்க பிள்ளையாக இருக்கணும், ஆரோக்கியமான பிள்ளையாக இருக்கணும்னா கட்டாயம் நீங்கள் சாப்பிட வேண்டும். அதுவும் வெறுமனே சிப்ஸு சாப்பிட்டேன், பீஸா சாப்பிட்டேன்னு இல்லை, ஊட்டச்சத்துள்ள உணவுகள், நிலக்கடலை பருப்பு, நிலக்கடலை மிட்டாய், வாழைப்பழம், அந்த மாதிரி. கர்ப்பிணி பெண்களுக்கு, எதிர்கால தாய்மார்களுக்கு நான் அன்போடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். மூணு கிலோ வெயிட் கட்டாயம் இருக்கணும் பிள்ளை. அப்படின்னா தான் வளர்க்குறது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் இப்போ கொஞ்சம் சிரமப்பட்டு கொஞ்சம் கவனம் எடுத்தீங்கன்னா பிள்ளை வளர்ப்பு நமக்கு மிக எளிதாக இருக்கும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதனால் நம்முடைய ஊட்டச்சத்து கர்ப்பிணி பெண்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா பெண்களுக்குமே நிச்சயம் ஊட்டச்சத்து தேவை. அதுவும் பிரியா ராஜன் போல, என்னைய போன்ற நம்முடைய சரிதா போன்ற பெண்களுக்கு அதிகம் கட்டாயம் தேவை. அதனால் உங்களுடைய உணவுகளை நல்ல முறையில் ஊட்டச்சத்து உள்ள உணவாக நீங்கள் வகுத்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம பெண்களுக்கு அதிகம் தேவை வந்து, ஏன்னா ஊட்டச்சத்து மிக முக்கியம். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா அப்போ தான் வேலை செய்ய முடியும். ஆகவே நம்முடைய எல்லா வளரிளம் பெண்களாக இருந்தாலும் சரி, தாய்மார்களாக இருந்தாலும் சரி, இல்லை நல்ல ஒரு ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்களாக இருந்தாலும் சரி, ஊட்டச்சத்து என்பது பெண்களுக்கு மிக அவசியமானது. அதை எடுக்க வேண்டும். ஏன்னா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான நல்ல பல திட்டங்களை நிறைவேற்றி வருகிறார். படிப்புக்காக பெண்களுக்காக மாதம் ஆயிரம் ரூபா வழங்கும் புதுமை பெண் திட்டம். இப்போ வந்து இளைஞர்களுக்கும் ஆண்களுக்கும் அந்த படிக்கக்கூடிய பசங்களுக்காக தமிழ் புதல்வன் திட்டம் அறிமுகப்படுத்தி இப்பொழுது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதனால் உயர்கல்வி கல்லூரி படிக்கிற பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் மாதம் ஆயிரம் ரூபா அவங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. அதே போல் காலை உணவு திட்டம் எதுக்கு கொடுக்குறாருன்னா ஊட்டச்சத்துக்காக தான். நிறைய பிள்ளைங்க சாப்பிடாம ஸ்கூலுக்கு வருது. நம்முடைய எதிர்கால அந்த மாணவர்களை நாம் அறிவாற்றல் மிக்கவர்களாக உருவாக்கணுன்னா அவங்களுடைய அந்த படிப்பில் ஈடுபாடு வேணும். அப்போ வயிற்றில் வயிறு நிறைய வேணும்னு தான் அந்த காலை உணவு திட்டத்தையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அதே போல் நம்முடைய உதவி எண்கள் பெண்களுக்கு மட்டுமல்லாமல் குழந்தைகளுக்குனாலும் சரி, அந்த பத்து ஒம்பது எட்டுன்றது குழந்தைகளுக்கான உதவி எண்கள். என்ன பிரச்சனைனாலும், யாராவது அவங்கள வழி கேலி பண்ணாலும், கிண்டல் என்னன்னாலும் சரி, பாலியல் சீண்டல் பண்ணாலும் அந்த நம்பருக்கு ஃபோன் போட்டால் போதும், சமூக நலத்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதில் வந்து யார் ஃபோன் பண்ணான்றது எப்போவுமே வெளிப்படுத்துறது கிடையாது. அதனால் குழந்தை திருமணமாக இருந்தாலும் சரி, குழந்தை தொழிலாளர் பிரச்சனையாலும் சரி, கொத்தடிமை பிரச்சனைனாலும் சரி, இல்லை பாலியல் சீண்டல்கள் துன்புறுத்தலாக இருந்தாலும் சரி, அந்த எண்ணெய் எல்லாத்துக்கும் சொல்லி வச்சுருங்க. அதே போல் பெண்களுக்கு ஒன்று எட்டு ஒன்று உங்களுக்கு சட்ட சம்மந்தமான பிரச்சனைகள், இல்லை மருத்துவ சம்மந்தமானது, இல்லை ஒரு கவுன்சிலிங், இல்லை தொழில் தொடங்குவது எப்படி, என்ன ஆலோசனைனாலும் இந்த ஒன்று எட்டு ஒன்றுலையும் நீங்கள் கேட்டு அறிந்து கொள்ளலாம். இந்த ரெண்டு உதவி எண்ணை எல்லாத்துக்கும் சொல்லி வச்சுருங்க. அதுபோல் தொடர்ச்சியாக பெண்கள் நம்முடைய ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தைகளாக இருந்தாலும் அவர்களை பாதுகாப்பு பாதுகாப்பது எதிர்காலத்தில் சிறந்த ஒரு கல்வியாளராக உருவாக்குவதும் தாய்மாருடைய கடமையாக இருக்கிறது. ஆகவே நாம் நம்முடைய சமுதாயத்தை, ஒரு பெண் சமுதாயம், பெண் கல்வி கற்றாலே அந்த சமுதாயமே கல்வி கற்றது போல வளர்ச்சியடையும் என்ற மூத்த அறிஞருடைய கூற்றுப்படி நாம் அனைவரும் நல்ல ஒரு எதிர்கால சமுதாயத்தை உருவாக்குவோம். கர்ப்பிணி பெண்கள் குறிப்பாக ஆரோக்கியமான குழந்தைகளை பெற்றெடுங்கள். நல்ல முறையில் உங்களுக்கு எதிர்காலம் அமைய வேண்டும் என்று வாழ்த்தி இந்த வாய்ப்பு வழங்கிய நம்முடைய அண்ணாச்சி சேகர்பாபு அண்ணாச்சிக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.